எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் நாங்கள் எங்கள் வீட்டில் கொண்டாடக்கூடிய ஃபஸ்ட்டு பண்டிகை. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து அண்ணாமலையில் தீபத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் ஏற்றலான்னு சொல்லிட்டு அண்ணாமலை தீபம் ஏற்றுனது உடனே நாங்கள் அண்ணாமலைக்கு அரோகரா சொல்லிட்டு நானும் தம்பி எல்லாருமே வந்து அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து வாசலில் விளக்கேற்றிட்டு தான் அடுத்தது தான் நான் வந்து வீட்டுக்குள்ளார விளக்கேற்றினேன். அது வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஃபஸ்ட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சு எல்லாம் அண்ணாமலை விளக்கு தீபத்தை பார்த்துட்டு போய் வெளியெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜையை அப்படியே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அன்றைக்கி ஃபுல்லாக செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து வாசலில் வந்து கோலமெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணி தீபம்லாம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் தம்பிக்கு வந்து என்னென்னா, பெரிய தம்பி வந்து அம்மா நாங்கள் இதை செய்யக்கூடாதா, நாங்கள் இதை பண்ணக்கூடாதா, இதை நான் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பண்டிகையிலையும் வந்து இன்வால்வ் ஆகுவான். அதாவது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவான் தம்பி வந்து இந்த பண்டிகை எதனால் நம்ம கொண்டாடுறோம், இந்த கடவுளுக்கு என்ன சிறப்பு இருக்குது, இந்த கடவுளுக்கு என்ன இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டுக்குவான். அதனால் அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஆன்மீகம்னாலே ரொம்ப பிடிக்கும். சாமி நல்லா கும்பிடுவான். நிறைய விஷயங்கள் வந்து சாமிக்குன்னு பண்ணுவான். அவனே வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு செய்வான். அதனால் வந்து அவன் ரொம்ப இன்வால்வ் ஆகி எல்லாமே ஃபுல்லாகவே விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சது எல்லாமே தம்பி தான் எல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டாங்க. நான் வாசலெல்லாம் கோலமெல்லாம் போட்டு இது பண்ணிட்டேன். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு குடியிருந்த வாடகை வீட்டில் வந்து சின்னதாக தான் ப்ளேஸ் இருக்கும். மாடியில் தானே குடியிருந்தோம். சின்னதாக நடக்கிறதுக்கு அந்த 2 அடி அதுதான் சின்ன கோலம் போட்டு அங்கே ஒரு 4 விளக்கு வச்சு ஒரு 2 விளக்கு தான் வைப்பேன். மோஸ்ட்லி அப்படி தான் வைப்பேன். வச்சுட்டு அப்புறம் போயிடுவோம். ஆனால் எனக்கு ஆசைங்க கொஞ்சம் பெரிய கோலமாக போட்டு வந்து விளக்கு வந்து நிறையா வைக்கணும் அப்படின்னு. அது வந்து இந்த வருஷம்தான் <laughs> நடந்தது. கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சுங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மாமா வந்து சரி நான் மாமா ஒர்க்குக்கு போயிட்டார். போயிட்டு அவர் வந்து 6 மணிக்கு மேலே தான் வருவார். நானும் 6 மணிக்கு கரெக்டாக வந்து விளக்கு ஏற்றிடணும், திருவண்ணாமலையில் ஏற்றணும், நான் ஏற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அப்புறம் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவர் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொல்லவும் அப்புறம் அவர் கரெக்டாக வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து அப்படியே இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரி ரொம்ப நேரம் வந்து விளக்கு நிறையா எரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வந்து தீபத்துக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு 2 மணி நேரம் எரியட்டுமே, நல்லா எரியட்டுமே, பார்ப்போம், சூப்பராக இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு அப்புறம் தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டோம். நேற்றே வந்து மாமா வந்து நேற்று வந்து பரணி தீபம் வச்சிட்டோம். நேற்று வச்சுட்டு கார்த்திகை தீபத்தன்னைக்கு வியாழக்கிழமை வந்து பரணி தீபம் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை வந்து கார்த்திகை தீபம் அது வந்து வைக்கிறோம். அடுத்த நாள் சனிக்கிழமை வந்து தீபத்தையும் வச்சிட்டோம்னா 3 நாள் பண்டிகை வந்து சிறப்பாக நம்ம வீட்டில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதை வந்து இன்றைக்கி இந்த வருஷம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். வீடு வந்து டூர் போடுங்க, வீட்டை காட்டுங்க அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எல்லா இடத்துக்குமே வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் வீட்டில் வந்து சாமிக்கு வந்து சுண்டல் உப்பு போடாமல் வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து காய் பிரியாணி தான் செஞ்சது, தான் வெஜிடபிள் பிரியாணி தான். ஸோ தம்பி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தான், அம்மா செஞ்சு கொடுங்க அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் இது ஒரு பழக்கம். எந்த ஒரு பண்டிகைனாலும் சரி, யாருக்கு ஒரு நல்ல இன்றைக்கி பர்த்டே இல்லை ஏதோ எந்த ஒரு நாள் இதுனாலுமே சரி, எங்கள் வீட்டில் வந்து எல்லாத்தோட கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவோம். பசங்க வந்து எங்கள் கால்லையும் நான் வந்து மாமா கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவேன். நான் வந்து எப்போவுமே வந்து ஃப்ரைடே சாட்டர்டே இந்த மாதிரி எல்லா நாளுமே வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு குங்குமம் வச்சுக்கிட்டேன்னா அது ஒரு ஃபுல் ப்ளே ஆன மாதிரி இருக்கும் அந்த நாளே வந்து. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே போய் வெளியே போய் பட்டாசெல்லாம் சுற்றிக்கிட்டு செமையாக இருந்துச்சுங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் பசங்களுக்கு வந்து இந்த வருஷம் தான் வந்து அம்மா சூப்பராக இருக்குமா, ஜாலியாக இருக்குமா அப்படின்ட்டு இருந்தாங்க. எங்களுக்குமே சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே சந்தோஷமாக கார்த்திகை தீப திருநாளை கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.